கரூர் மாவட்டம் பள்ளப்பட்டி அரவாக்குறிச்சி தாலுக்கா பள்ளப்பட்டி கிராமம். இங்கே அரவாக்குறிச்சி பத்திர ஆஃபீஸில் பழுதடைஞ்சுள்ளதுங்க. 1855ஆம் ஆண்டு கட்டப்பட்ட கட்டிடம் இதுவரைக்கும் எதுவும் சரிவர செய்யவில்லை. தாங்கள் இதை அருள் கூர்ந்து நீங்கள் இந்த கட்டடத்துக்கு உண்டான இதில் ஏகப்பட்ட மாற்று இடம் தாங்கள் தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதைப்போல் மழை காலங்களில் எங்களால் உள்ளே வர முடியாத சூழ்நிலையில் உள்ளது. மரங்களில் கொக்குகளும் காக்கைகளும் எச்சல்கள் போடுகின்றது. அதனால் துர்நாற்றம் வீசுகிறது. பார்க்கிங் வசதி கிடையாது. கிட்டத்தட்ட நாங்களும் பல கோரிக்கைகள் வைத்துள்ளோம். அந்த கோரிக்கையிலும் தாங்கள் கோரிக்கைகள் வைத்துள்ளோம். வைத்தும் அது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. தாங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். தாங்கள் இதற்கான மாற்று இடங்களை தாங்கள் அமைத்து தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆனால் நாள் ஒன்றுக்கு எத்தனை பேர் இங்கே வந்து
நாள் ஒன்றுக்கு சராசரி கிட்டத்தட்ட ஒரு 300 to 400 பேர் வந்து கொண்டுள்ளார்கள். முகூர்த்த டைங்களில் ஒரு 400 to 500 பேர் வருகிறார்கள். ஆனால் அதற்குண்டான வசதிகளும் வாய்ப்புகளும் இல்லாமல் கார்களும் வண்டிகளும் அங்காங்கே வெளியே எடுத்தல் போட வேண்டிய சூழ்நிலை உள்ளது. தாங்கள் தயவு செய்து இதில் அருள் கூர்ந்து நீங்கள் தக்க பரிசீலிக்குமாறு தாங்களை கேட்டுக்கொள்கிறோம். சர்வேரு ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு இந்த கட்டடங்களினால் சர்வேரும் பிரச்சனைகள் உள்ளது. நாங்கள் ரெகுலராக வந்து கொண்டுள்ளோம். இது கட்டட சர்வேரு ஒவ்வொரு நாளும் ஒரு சில டயத்துக்கு சர்வேரே எடுக்க மாட்டேங்கிறது. அதனால் பல பிரச்சனைகள் இருக்குது. அதனால் தாங்கள் வந்து இந்த கட்டடத்தை மாற்று கட்டடம் அமைத்து தருமாறு தாங்களை பணிவோடு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். முகமது ரசாங்.
பேர் அர்ஷத்து, ஊர் பள்ளப்பட்டி. இங்கே அரவாக்குறிச்சி ரிஜிஸ்டர் ஆஃபீஸு ரொம்ப பழந்தடைஞ்சிருக்கு. ரொம்ப பழைய பில்டிங்கு, கிட்டத்தட்ட ஒரு 250 வருஷம் பில்டிங் இது. அது இல்லாமல் வந்து மேலே வந்து மரம் எல்லாம் செடியெல்லாம் வளர்ந்து ரொம்ப இடிகிற நிலைமையில் இருக்குது பில்டிங்கு. இந்த பில்டிங்க்கு வேறு எங்கேயாச்சும் இடம் மாற்றி வேறு கட்டி கொடுத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
நாள் ஒன்றுக்கு எத்தனை?
நாள் ஒன்றுக்கு ஒரு 300 to 400 பேர் வந்து போகிறாங்க. வெளியே நிறையா குக்கிராமங்கள் இருக்குது. அந்த குக்கிராமங்களுக்கு எல்லாத்துக்குமே இதுதான் வந்து மெயினான ரிஜிஸ்டர் ஆஃபீஸாக இருக்குது.
சர்வர் கம்ப்ளைண்ட் இருக்கா?
சர்வரு எப்போ பாரு சர்வர் ப்ராப்ளமாக இருக்குது. நெட்வொர்க் ப்ராப்ளம் கரெக்டாக ரெண்டு
மழை பெஞ்சா என்னென்ன பாதிப்பு? அந்த மழை பெஞ்சா என்னென்ன பாதிப்பு?
மழை பெஞ்சால் தண்ணி உள்ளே ஃபுல்லாக லீக் ஆகுது பில்டிங்கில். அது இல்லாமல் மழை பெஞ்சோம் அப்படின்னா சொல்லக்கூட முடியாது, இடிஞ்சு விழுந்தாலும் விழுந்துடலாம் பில்டிங். அந்தளவுக்கு சேதமடைஞ்சிருக்கு பில்டிங்கு.
இது யாராவது நம்ம கேட்டுக்கோமா என்ன சொல்கிறாங்க?
இது சம்மந்தமாக பல தரப்பு பல டைம் வந்து இதுக்காக என்ன பண்ணணுமோ அது எல்லாமே பண்ணியாச்சு. இருந்தாலும் அது இது வரைக்கும் சேஞ்ச் பண்ணாமையும் அதை ரெடி பண்ணாமையும் அப்படியே இருக்காங்க. அது இல்லாமல் மெயின் வந்து ரொம்ப பார்க்கிங் வசதியாக இருக்குது. பில்டிங்கும் வந்து இடிகிற நிலைமையில் இருக்குது, ரொம்ப பழந்தடைஞ்சிருக்கு.
சொல்லுண்ணா.
வணக்கங்க, நான் ஷியாம் குமாருங்க, கரூர் மாவட்டங்க.
ஆமாம் ஐயா, கொஞ்சம் நீர்
இந்த சார்பதிவாளர் அலுவலகத்துக்கு நான் அடிக்கடி வருவேன். ஆனால் கடந்த ஒரு 120 200
ஐயாட்ட 50 வருஷம்.
கிட்டத்தட்ட 250 வருஷம் ஆகுது. எனக்கு அவ்வளோ வயசு இல்லை, இருந்தாலும் நான் ஒரு 10 வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கேன். அப்போதுலேருந்தே இந்த கட்டடம் பாழடைஞ்ச மாதிரியே தான் இருக்குது. இன்ன வரைக்கும் இது மாற்றின பாடு இல்லை. அடிக்கடி மழை வரப்போலாம் ரொம்ப சிரமமாயிரும். எப்போ இடிஞ்சு விழுகும்னு தெரியாமல் இருக்குது. கொஞ்சம் இதை பார்த்து சீரமைச்சு இடம் மாற்றி கொடுத்தீங்கன்னா ரொம்ப சௌகரியமாக இருக்கும்.
போக்குவரத்து கொஞ்சம் போக்குவரத்துக்கு சிரமம்.
போக்குவரத்துக்கும் ரொம்ப நெரிசலாக இருக்குது இந்த இடத்துல. ரைட்டுங்களா? என்ன?